வங்கி லாக்கர்ல பணம் நகை வச்சிருக்கீங்களா? சென்னை வேளச்சேரியில நடந்த இந்த சம்பவம் கண்டிப்பா உங்க நிம்மதியை கெடுக்கும். நிலைமை பாருங்க. அமெரிக்கால இருக்கிற நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த சுரூபா ராணி சிவகுமார் வேளச்சேரியில ஒரு பிரைவேட் பேங்க் லாக்கர்ல கிட்டத்தட்ட 46 லட்சம் ரூபாய் பணத்தையும் நகையையும் வச்சிருக்காங்க. ஆனா சில நாள் கழிச்சு அவங்க அம்மா லாக்கரை திறந்து பார்த்தப்போ ஷாக். உள்ள இருந்த பணம் நகை எல்லாமே மாயமா போயிருக்கு. நம்ம எல்லாரும் நம்புற பல அடுக்கு பாதுகாப்புக்கு மத்தியில இந்த கொள்ளை எப்படி நடந்தது? யோசிச்சு பாருங்க. வீட்டுல பாதுகாப்பா இல்லைன்னு பேங்க்ல வச்சா அங்கேயே திருட்டுனா? இந்த அதிர்ச்சி சம்பவம் நம்ம வேளச்சேரியில தான் நடந்திருக்கு. அதனால தான் இது ரொம்ப முக்கியம். விசாரணை செஞ்சப்போதான் தெரிஞ்சது, லாக்கரை மெயின்டைன் பண்ற வங்கி ஊழியரே தான் இந்த திருட்டை செஞ்சிருக்கார். 20 லட்சம் ரொக்கம், 26 லட்சம் மதிப்புள்ள நகைன்னு அத்தனையையும் அவர்தான் சுருட்டிட்டு நகைகளை 21 லட்சத்துக்கு அடகு கடையில வித்திருக்கார். இந்த நம்பிக்கை துரோகம் எவ்வளவு பெரியது! லாக்கர் சாவி ரெண்டு பேர்கிட்ட இருக்கும், சிசிடிவி இருக்கும். அதையும் மீறி இப்படி ஒரு திருட்டுனா நம்ம சேமிப்புக்கு இனி எங்கதான் பாதுகாப்பு? ஆனாலும் ஒரு நிம்மதி, போலீஸ் உடனே ஊழியரை கைது செஞ்சு பணம் நகை எல்லாத்தையும் மீட்டெடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் எல்லா பேங்க் கஸ்டமரையும் உஷார்படுத்தி இருக்கு. இனிமே நம்ம பணத்துக்கும் நகைக்கும் லாக்கர்ல கூட முழு பாதுகாப்பு இல்லையான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. பேங்க் ஊழியர்கள் மேல நம்பிக்கை வைக்கிறது கூட இனிமே கஷ்டம்தான். இந்த திருட்டுல சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு போலீஸ் கமிஷனர் அருண் சார் எச்சரிக்கை கொடுத்திருக்கார். இதுக்கு உங்க கருத்து என்ன? லாக்கர் வச்சிருக்கவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.